வணக்கம். இல்லம் சிறக்க மாவிளக்கு வழிபாடு. பலவிதமான தீபங்களில் மாவிளக்கு தீபமும் ஒன்று. அம்மனுக்கு மாவிளக்கேற்றினால் அம்மன் மனம் குளிர்ந்து அருள் புரிவாள் என்பது ஐதீகம். இந்த மாவிளக்கை பச்சரிசி மாவையும் வெள்ளை சர்க்கரை, ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களையும் சேர்த்து சிறிது நெய் விட்டு மாவாக பிசைந்து அதை வாழை இலையின் நடுவே விளக்கு போல் அமைக்க வேண்டும். பின்னர் அதில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அம்மன் சன்னதியில் வைத்து வழிபாடு செய்தால் மாவிளக்கு போடுதல் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு செய்யும் போது குடும்பத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள் எந்த தடங்களும் இன்றி நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. அதிலும் குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் மிகவும் சிறப்பு. குடும்பம் மென்மேலும் செழிக்கும் என்று நம்பப்படுகிறது. மாவிளக்கில் ஜோதியாக நின்று ஒளிரும் ஜோதி சொரூபமாக அம்பிகை நம் இல்லங்கள் தோறும் அருள் புரிவதற்காகவே மாவிளக்கு ஏற்றப்படுவதாக நம்பிக்கை உள்ளது. எப்பொழுதும் மாவிளக்கு தீபம் ஏற்றும் பொழுது ஒற்றைப்படையில் போடக்கூடாது. 2 தீபங்கள் அல்லது 4 தீபங்கள் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் பொழுது நெய் ஊற்றி தான் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இதை நிவேதனமாக சாப்பிட இருப்பதால் வேறு எண்ணெய்களை உபயோகிக்கக்கூடாது. மாவிளக்கில் சந்தனம், குங்குமம் இட்டு அதில் நெய் ஊற்றி 2 திரிகளை ஒன்றாக திரித்து தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றுபவர்கள் அடியில் ஒரு வெற்றிலையை வைத்துக் கொள்ளுங்கள். மாவிளக்கு ஏற்றுவதால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்குவதை நீங்களே உணரலாம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தீபத்தை நீங்களும் ஏற்றி பலனடையுங்கள். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.